கரூர் மாவட்டத்திற்கான வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. கரூர் மாவட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட 8,98,362 வாக்காளர்கள் இடம்பெற்றிருந்தனர். சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு பின்பாக 8,18,672 வாக்காளர்கள் இடம்பெற்றிருக்கின்றனர். பட்டியலிலிருந்து கிட்டத்தட்ட 79,690 வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விக்னேஷ். வணக்கம் விக்னேஷ். கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 79,690 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றனர். எந்த தொகுதியில் அதிக வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர்? அது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியரும் அந்த தேர்தல் நடத்தும் அலுவலருமான தங்கவேல் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர் முன்னிலையில் இன்று வெளியிட்டார். இதில் அந்நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் SIR பணிகளுக்கு பிறகு 79,690 வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். சிறப்பு வாக்காளர் பட்டியலில் பிறகு கரூர் மாவட்டத்தில் உள்ள கரூர், கிருஷ்ணாபுரம், அரவக்குறிச்சி, குளித்தலை ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் வாக்காளர்கள் எண்ணிக்கை 8,18,672 ஆக உள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு முன்னர் அந்த கரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டமன்ற தொகுதிகளில் 8,98,362 பேர் இருந்தனர். இவர்களில் வாக்காளர் பட்டியல் அந்த தீவிர திருத்தத்திற்கு பிறகு இருப்பவர்கள் அந்த முகவரி மாற்றம், அந்த இடம்பெயர்ந்தவர்கள் என 29,690 பேர் நீக்கப்பட்டுள்ளனர். சென்ற சட்டமன்ற தேர்தலின் போது 1055 பூத்துகள் இருந்த நிலையில் அந்த தற்போது 56 பூத்துகள் அதிகரித்து உள்ளது. வினோத்.
விக்னேஷ், தற்போது கரூர் மாவட்டத்தில் 4 சட்டமன்ற தொகுதிகளில் கிட்டத்தட்ட 79,690 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றனர். தற்போது இந்த நீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் பட்டியலில் சேர்ப்பதற்கு அங்கு ஆட்சியர் அலுவலகத்தில் ஏதேனும் வழிமுறைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறதா? அது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கண்டிப்பா வினோத். மேலும் இன்று முதல் 18/1/2026 வரை அந்த பெயர்களை சேர்க்க அந்த படிவம் 6, அந்த நீக்க படிவம் 7, அந்த முகவரி மாற்றம், அந்த திருத்தங்கள் மற்றும் மாற்று புதிய அடையாள அட்டை பெற்றிடவும் அந்த படிவம் 8, அந்த மனுக்களை பெற்றுக்கொள்ள அந்த தேர்தல் ஆணையம் அந்த கால அவகாசம் வழங்கியுள்ளது. இப்படிவத்துடன் உறுதிமொழி படிவம் மற்றும் உரிய ஆதாரங்கள் ஆவணங்களை இணைத்து அளிக்க வேண்டும். பெற்ற படிவங்களை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மூலம் விசாரணை மேற்கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் 17/2/2027 அன்று அந்த வெளியிடப்படும் என்று ஆட்சியர் அன்று தெரிவித்துள்ளார். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.